இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
The minorities. போராடுவோம், போராடுவோம், அமைதிக்காக போராடுவோம், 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 அமைதிக்காக போராடுவோம்.
வங்காளதேசத்தில் இந்துக்களுக்கு எதிரான வன்முறை தாக்குதலை கண்டித்து மஇகா இளைஞரணி அமைதி மறியல். வங்காளதேசத்தில் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் தலைமையிலான அரசாங்கம் கடந்த ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி கவிழ்ந்த பின் சிறுபான்மையின இந்துக்கள் மீதான தாக்குதல்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போகிறது. தினசரி சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நடக்கும் வன்முறை பெரும் உச்சகட்டத்தை அடைந்துள்ளது. சிறுபான்மையினருக்கு எதிரான தாக்குதல்களை இடைக்கால அரசாங்கம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி அரசியல் அமைப்புகள் மற்றும் இந்து அமைப்புகள் போராட்டம் நடத்தி வருகின்றன. இந்நிலையில் இடைக்கால அரசாங்கத்தின் தலைவர் முகமது யூனூஸ் தலைமையில் அரசு உடனடியாக தாக்குதல்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று மஇகா இளைஞரணி இன்று மலேசியாவுக்கான வங்காளதேச தூதரகத்தில் கண்டன மகஜரை வழங்கியது. மஇகா தேசிய இளைஞரணி தலைவர் அரவிந்த் கிருஷ்ணன், துணைத் தலைவர் கேசவன் தலைமையில் ஒன்று கூடிய இளைஞர் அணியினர் இன்று வங்காளதேச தூதரகத்தின் முன் அமைதி மறியலில் ஈடுபட்டனர். மஇகா தேசிய மத்திய செயலவை உறுப்பினர் டத்தோ முனியாண்டி, டத்தோ ராஜசேகரன், மஇகா தேசிய ஊடக பிரிவு தலைவர் சிவசுப்பிரமணியம், புத்ரி தலைவி தீபா சோலைமலை உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இந்த அமைதி மறியலில் ஈடுபட்டனர். இந்த அமைதி மறியலுக்கு பாதுகாப்பு நிமித்தமாக டாங்வாங்கி மாவட்ட போலீஸ் தலைமையகத்தை சேர்ந்த முப்பதுக்கும் அதிகமான போலீசார் பணியில் ஈடுபட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். இன்னைக்கு மஇகா இளைஞர் பிரிவு வந்து இந்த இன்ஜஸ்டிஸ் வந்து பங்களாதேஷ் வந்து மைனாரிட்டிஸ் வந்து நடக்கிற இன்ஜஸ்டிஸை வந்து நிறுத்துறதுக்கு வந்து பங்களாதேஷ் அரசாங்கத்துக்கு வந்து பங்களாதேஷ் ஹை கமிஷன் மூலியமா வந்து இன்னைக்கு ஒரு மகஜீர் வந்து கொடுத்துருக்கோம். இதுல என்ன சொல்லியிருக்கோம்னா, நீங்க பாத்தீங்கன்னா பங்களாதேஷ்ல வந்து இது மொத வாட்டி நடக்கிறது இல்லை, இது நாலஞ்சு வாட்டி நடந்திருக்கு பங்களாதேஷ். ஸோ அது குறிப்பிட்டு இன்னைக்கு வந்து அது குறிப்பிட்டு இன்னைக்கு வந்து இந்த பவர் டிரான்சிஷன் நீங்க பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் நடந்தோன்னா இது மாதிரி நடக்கும். ஸோ இது கண்டிப்பா வந்து politically only it's been aggravated. So இதை நிப்பாட்டுறதுக்கு வந்து பங்களாதேஷ் அரசாங்கம் உடனே வந்து தீர்வு காணணும். ஏன்னா மத மத சாமி கும்பிட்ற இடத்த எரிச்சிருக்காங்க, ஆளை துன்புறுத்தியிருக்காங்க, திருடு நடந்து போயிட்டு இருக்கு, வீடை எரிச்சிருக்காங்க, நிறைய விஷயம் நடக்குது. ஸோ மனித நேயம் இல்லாம வந்து விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா நியூஸ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு, சோசியல் மீடியால ரிப்போர்ட் ஆயிருக்கு, அவங்களும் மனுஷர்கள். ஸோ இதை வந்து மலேசியால வந்து மஇகா இளைஞர் பிரிவு வந்து நம்ம லீட் எடுத்திருக்கோம். நம்ம என்ன கேட்டிருக்கோம்னா, மித்த நாட்டில் வந்து இந்தியர்கள் இருக்காங்க. அவங்களும் வந்து அவங்க நாட்டில் வந்து பங்களாதேஷ் ஹை கமிஷனுக்கு வந்து ஒரு ப்ரெஸ்ஸிங் பவராக இருக்கணும். அவங்கள வந்து இந்த துன்புறுத்தலுக்கு வந்து இந்தியா இந்த மைனாரிட்டிஸ் அகேன்ஸ்டாக நடக்கிற துன்புறுத்தல் வந்து நிப்பாட்டணும்னு நம்ம கேட்டுக்கணும். We want uh, others, other Indians, other, other minorities in other countries to go to the consulate of uh, Bangladesh and also to be a pressing power, ensure um, Bangladesh government stop this uh, in, uh, inhuman uh, injustice that is happening in uh, Bangladesh against the minorities. Bangladesh has a very long bilateral trade with Malaysia, and uh, we are brothers. Even in, you take for example, in Malaysia also, we have transition of power after election, but <clears throat> we never have this kind of issues. So we want Bangladesh to take Malaysian example, and also uh, we want the Bangladesh government to put an end to this and make sure the perpetrators in charge and taken action. That's all.
Okay, um, obviously, I believe the everything is mentioned in this note.
Yes.
Um, uh, we will uh, take action according to our uh, practice and policy.
Your name, sir?
My name is Habibullah. Thank you very much.
Thank you very much.
Have a very good day.
கொடுக்குற மாதிரி வாங்க, கொடுக்குறங்க.
Okay, we do a picture like you.
One one picture.
Humans living. So we want uh, Bangladesh uh, government to stop this immediately. So இது கேட்டு இன்னைக்கு வந்து அரசு சார்ந்த இயக்கம் நிறைய நம்ம கூட கை கொடுத்துருக்காங்க. எம்ஐசி யூத் விங்ஸ் வந்து நிறைய பேர் கை கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம என்ன கேட்டுக்கிறோம்னா, மக்கள் சக்தி வந்திருக்காங்க. ஸோ we want நம்ம வந்து கேட்டுக்கிறோம், இந்த பங்களாதேஷ் அரசாங்கம் இது உடனே வந்து நிறுத்தணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
Down, down against the minority. Down, down against the minority. போராடுவோம், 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 போராடுவோம். அமெரிக்காக போராடுவோம், அமெரிக்காக போராடுவோம், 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 போராடுவோம். அமெரிக்காக போராடுவோம், அமெரிக்காக போராடுவோம், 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 போராடுவோம். அமெரிக்காக போராடுவோம், அமெரிக்காக போராடுவோம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.